இந்த saree பாருங்கள், டிஷ்யூ saree புதுசு. இதுக்கு ஓரம் அடிக்கலான்னு எடுத்தேன். அப்போ தான் ஞாபகம் வந்தது, யூடியூப்பில் ஒரு டைலர் சொல்லியிருந்தாங்க, கொஞ்சம் புதுசாக இருந்தது அந்த டிசைனு. சரி அதை ட்ரை பண்ணலான்னு சொல்லிட்டு நான் ட்ரை பண்ணேன். இது பாருங்கள், சாரியோட மேல் பக்கத்தை மிஷினில் வச்சுட்டு உள் பக்கத்தை திருப்பி போட்டு தைக்கணும். லாங் தையலாக போட்டுக்கணும், ஏன்னா அதுக்கு நம்ம கடைசியில் பிரிச்சுருவோம். அதனால் லாங் தையலாக போட்டு ரெண்டரை இன்ச்சு வரா மாதிரி விட்டு ஓரத்தை அடிச்சுக்கணும். கொஞ்சம் அளந்து அளந்து நம்ம கரெக்டாக வச்சு தைச்சி எடுத்துக்கணும். அந்த saree கொஞ்சம் வழுக்க வழுக்கிறதுனால கொஞ்சம் டைம் எடுத்து தான் தைச்சேன். லாங்காக போட்டு முடிச்சுட்டு இந்த கார்னர்லேருந்து ரெண்டு இன்ச்சு எடுத்து ஒரு மார்க் பண்ணிக்கிட்டேன். மார்க் பண்ணிவிட்டு ஒரு கோடு கோடு போட்டுட்டு இந்த கார்னர்லேருந்து அந்த லாஸ்ட்டுக்கு ஒரு நாலு இன்ச்சு அங்கே ஒரு மார்க் போட்டுக்கிட்டேன். இப்போ இந்த ரெ ரெண்டுலேருந்து அந்த மார்க்கெல்லாம் ஒரு கோடு we shape மாதிரி வந்துடும் அந்த design. மறுபடியும் இந்த பக்கம் ஒரு நாலு, அந்த பக்கத்தில் ஒரு நாலு, இப்படியே அந்த ஓரம் ஃபுல்லாகவே கார்னர் வரலும் மார்க் பண்ணி பண்ணிக்கணும். சாக் பீஸில் மார்க் பண்ணிக்கிட்டால் நமக்கு பர்ஃபெக்டாக இருக்கும். அந்த லாஸ்ட்டு வந்தோடனே பாருங்கள், கரெக்டாக நாலு இருக்குது. அந்த நாலில் ஒரு மார்க் போட்டு we shape மாதிரி வரைஞ்சிடணும். வரைஞ்சிட்டு இப்போ அந்த we shape மேலேயே நம்ம சின்ன தையல் வச்சு சாரி ஃபுல்லாக போட்டுக்கணும். கொஞ்சம் டைம் எடுக்கும், இருந்தாலும் ஃபினிஷிங் வந் வந்தப்புறம் பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும் சாரி. கரெக்டாக அந்த we shape கிட்ட வரும்போது திருப்பி திருப்பி வச்சு நீட்டாக அடித்து விட்டுடலாம். அந்த கோட்டு மேலேயே அடிச்சிட்டு வந்துடலாம். நான் கூட அவங்க சொல்லும் போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குமோ அப்படின்னு நினச்சேன். தைக்க ஆரம்பித்தோன்னே இல்லை, அந்த அளவுக்கு ஒன்றும் இல்லை. தைக்கிறவங்களுக்கே இது ஒரு கஷ்டமாக இருக்காது.
கொஞ்சம் இந்த வழுக்கிற மாதிரி இருக்கிற சாரீ வச்சா தான் கொஞ்சம் நமக்கு ஸ்டிஃப்னஸ் இல்லாமல் இருக்கும். அந்த சாரீ ஃபுல்லாகவே அந்த மாதிரி design போட்டாச்சு. இப்போ அந்த லாங் தையல் போட்டிருந்தோம் இல்லையா, அதை பிரித்து விட்டுறணும். அதை பிரிச்சிட்டோம்னா அப்போ தான் இதை வந்து நம்ம திருப்ப முடியும். அந்த தையலை பிரித்து விட்டுட்டு பார்த்திங்கன்னா அந்த we shape மட்டும் தையலில் இருக்கும். அந்த வி ஷேப்பில் தையல் போட்டிருந்தோம்ல, அது கொஞ்சம் மேல் பக்கமாக நம்ம துணி விட்டுட்டு கட் பண்ணிக்கணும். கட் பண்ணிவிட்டு அந்த we shape வர இடத்துல ஒரு நாச் போட்டுக்கணும். தையலில் படாமல் ஒரு நாச் போட்டுக்கணும். அப்போ தான் அது வந்து கரெக்டாக நமக்கு அந்த ஷேப் கிடைக்கும். திருப்பும் போது அந்த ஷேப் கரெக்டாக நமக்கு வி மாதிரி இருக்கும். இதே மாதிரி எல்லாத்தையுமே கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். எடுத்துக்கிட்டு இப்போ திருப்பணும். பாருங்கள், கட் பண்ணி எடுத்துட்டு அதை வந்து அப்படியே திருப்பணும். திருப்போன்னா அப்படியே அந்த we shape மாதிரி இருக்கும். We shape மாதிரி நமக்கு கிடச்சிரும். அந்த we shape மேலேயே தையல் போட்டுட்டேன். போட்டுட்டு வேணும்னா இன்னொரு தையல் கூட பக்கத்துலேயே போட்டுக்கலாம். ரெண்டு போட்டால் நல்லா ஸ்ட்ராங்காகவே இருக்கும். போட்டுட்டு அந்த லாங் தையல் போட்டுட்டு பிரித்து விட்டோம் இல்லைங்களா, அதை வந்து மடித்து உள்பக்கமாக நம்ம எப்பயும் ஓரம் அடிக்கிற மாதிரி மடித்து விட்டு அதை ஓரம் அடிச்சிடணும். அந்த பிசுறு வெளியில் தெரியாத அளவுக்கு நமக்கு அது ஃபினிஷ் பண்ணிடணும். இதையும் ஃபினிஷ் பண்ணிட்டேன். இது இன்னும் என்ன பண்ணலான்னு யோசித்தப்போ ப்ளவுஸ் தைச்சிட்டு மிச்சம் கொஞ்சம் பீட்ஸ் வச்சுருந்தேன். சரி அதை இதில் வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஊசி நூலில் எடுத்து அந்த we shape வருது பாருங்கள், அந்த இடத்துல வச்சு அதை மூணு பீட்ஸ் வச்சு அதில் கோத்துட்டு ரெண்டு மூணு ஸ்டிச்சு, அப்போ தான் அது நிற்கும் நல்லா ஸ்ட்ராங்காக. நம்ம வாஷ் பண்ணுறப்ப பிஞ்சு போகாமல் இருக்கும். அந்த நூலில் தைக்கிறதுனால ஒரு ரெண்டு மூணு ஸ்டிச்சு எக்ஸ்ட்ரா நம்ம போட்டுடணும். போட்டால் நல்லா ஸ்ட்ராங்காக உட்காந்துக்கும். அது எல்லா இட எல்லாம் அந்த we shape வர இடத்துலெல்லாம் இதை வச்சு தைச்சிட்டேன் நல்லா.
மூணு பீட்ஸ் வச்சு நாட் போட்டுட்டேன். பாருங்கள், நாட் போட்டுட்டு ஃபினிஷிங் பார்த்தேன், நல்லா தான் வந்திருந்தது. முடிச்சிட்டு மடித்து வைக்கிறப்ப பார்த்தாக்கா ரொம்ப அழகாக இருந்தது. சாரீ கட்டுறப்ப தான் பார்க்கணும் எப்படி இருக்குன்ட்டு. இனிமேல் எல்லா சாரீக்குமே இந்த மாதிரி design வச்சுட்டு வேறு வேறு குச்சி மாதிரி கூட கட்டலாம், இல்லை வேறு பீட்ஸ் வைக்கலாம், இல்லை மிரர் மாதிரி வச்சு கூட நம்ம அதை டெக்கரேட் பண்ணலாம். இனிமேல் நம்மளோட க்ரியேட்டிவிட்டி தான் அதில் இருக்கு இருக்கணும். அந்த டைலருக்கு தான் thanks சொல்லணும். உண்மையிலே ரொம்ப நல்லா இருந்தது. பார்க்குறவங்க நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.